ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நற்செய்தி பகுதியானது நேற்றைய நற்செய்தி பகுதியினுடைய தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய அறிவுரை பகுதிகள் என்று இந்த பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். நேற்றைய தினம் இயேசு நமக்கு நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாக நிறைவாக வாழ வேண்டும் என்று சொன்னால் என்ன இருக்க வேண்டும் என்று ஒரு மூன்று காரியத்தை சொன்னார். முதலாவது, நீங்கள் யாருக்கும் இடரலாய் இருக்க வேண்டாம். இரண்டாவது, நீங்கள் பிறரை அளவற்ற முறையில் மன்னியுங்கள். மூன்றாவது, உங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான நம்பிக்கை கொண்டிருங்கள் என்று மன நிம்மதியான ஒரு வாழ்வுக்கு ஆண்டவர் இந்த மூன்று வழிகளை சொன்னார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த மன நிம்மதியான நிறைவான ஒரு வாழ்வுக்கு ஆண்டவர் நேரடியாக நமக்கு சொல்கிற ஒரே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் எல்லா வேலையும் செய்து முடித்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும், எந்த ஒரு உறவை வைத்திருந்தாலும், எந்த ஒரு பொருளை வைத்திருந்தாலும் அதில் ஏதாவது பயன் இருக்கிறதா என்று நாம் பார்ப்பது உண்டு. வீட்டில் நாய் வளர்க்கிறோம். அந்த நாய் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். யாராவது தெரியாதவங்க வந்தால் சத்தம் போட்டு அது நம்மை எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறது என்பதற்காக நாம் அதை வளர்க்கிறோம். நம்முடைய தோட்டத்தில் ஒரு மரம் நட்டு வளர்க்கிறோம். அது எதற்காக? அது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பலன் தரும் என்று நாம் எப்போதுமே எதிர்பார்த்து செய்கிறோம். வாழ்க்கையில் எல்லாவற்றுக்குமே ஏதாவது ஒரு பலன் இருக்கிறதா என்று தான் எப்போதுமே இயல்பாக பார்க்கக்கூடிய ஒன்று. ஆனால் இவ்வளவு வேலையும் செய்து முடித்த பிறகு நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார். அது எவ்வளவு ஆச்சரியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. என் அன்பார்ந்தவர்களே, நாம் பல நேரங்கள் நம்முடைய வீட்டில் ஒன்றொன்றுக்கும் கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் முடியவே முடியாது. இப்போ அம்மா வந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க, அவங்களே சமைக்கிறாங்க, அவங்களே வீடு பெருக்கு பெருக்கிறாங்க, அவங்களே துணி துவைக்கிறாங்க, அவங்களே எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அப்பா அலுவலகத்துக்கு மட்டும் போயிட்டு வராரு, பிஸ்னஸுக்கு மட்டும் போயிட்டு வராங்க. நாம் பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போயிட்டு வாரோம், அல்லது ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வாரோம்.
அதனால் அம்மா சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அம்மாவுடைய வேலை எல்லா வேலையும் செய் சேர்ந்து செய்யப்படுகிறது. என்றைக்காவது ஒரு நாள் அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லியிருப்போமா? அந்த வேலையை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்க, துணி துவைச்சு போட்டீங்கம்மா, சாப்பாடு கொடுத்தீங்கம்மா. அம்மா எதுக்காவது இப்படி எதிர்பார்த்துருக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அது அவங்களுடைய கடமை போல் அவங்க நினைப்பாங்க. வீடு நல்லா இருக்கணும்னா அது செய்யணும்ல அப்படின்னு நம்ம சொல்லுவது உண்டு. என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நான் அப்படி செய்யணும்ல, நல்லா சாப்பிடணும், நல்லா வயிறார சாப்பிடணும், நிறைவாக இருக்கணும், வளரணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு டேஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுப்பாங்க. இது இயல்பாக எல்லா தாயையும் செய்யக்கூடிய ஒரு செயல்தான். என் அன்பார்ந்தவர்களே, அவர்கள் ஏதாவது ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்கிறார்களா? அல்லது நாம் ஏதாவது ஒரு வகையிலே பாராட்டுவோம், நன்றி சொல்லுவோம், அவர்களை பெருமைப்படுத்துவோம், கௌரவப்படுத்துவோம் என்பதற்காக ஏதாவது செய்கிறோமா? எதுவுமே அவர்கள் செய்யாவிடினும் வழக்கமாக அவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அப்படி என்று சொன்னால் பலனை எதிர்பாராமல் உழைக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு என்னதான் பலன் கிடைக்கும்? பலனை எதிர்பாராமல் செய்யக்கூடிய இந்த வேலைகளுக்கெல்லாம் எப்போதுதான் மனநிறைவு என்று கிடைக்கும்? அன்பார்ந்தவர்களே, அவர்கள் செய்கிற வேலையே மனநிறைவுக்கான வேலைதான். அவர்கள் எங்கள் கடமையை செய்தோம் என்று சொல்கிறார்களே, அதிலே அவர்கள் நிறைவு காணுகிறார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தை செய்தாலும் கூட கடவுள் எனக்கு தந்திருக்கிறார், என்னை நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார், என்னுடைய வாழ்க்கையில் நிரம்ப கொடுத்திருக்கிறார், ஆகவே நான் என் கடமையை செய்கிறேன் என்று நாம் சொல்ல வேண்டுமா? அப்போது நீங்கள் மனநிறைவாக இருப்பீர்கள். யாராவது பாராட்டணும், யாராவது பெருமைப்படுத்தணும், யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் நல்லா இருக்கும் அப்படி எதிர்பார்த்தோம்னு சொன்னால் நாம் பல நேரங்களில் தோற்று போகிறோம். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்க பாராட்டினா என்ன, பாராட்டாட்டா என்ன, அவங்க சொன்னா என்ன, சொல்லட்டா என்ன, ஆண்டவர் எனக்கு இதை செய்வதற்கு சொல்லியிருக்கிறார், எனக்கு இந்த கடமை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து விட்டது என்று சொன்னால் நாம் மனநிறைவோடு இருப்போம். இல்லைன்னு சொன்னால் பாராட்டலையே, சொல்லலையே, நமக்கு ஒரு நன்றி சொல்லலையே அப்படின்னு எண்ணம் வந்தாலே நமக்கு மனநிறைவு போயிடுது, சந்தோஷம் போயிடுது. நீ பாருங்க, மரங்களெல்லாம் பூத்து குலுங்குகிறது, காய் காய்க்கிறது, கனி கொடுக்கிறது. யாராவது பாராட்டுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறதா? யாராவது நமக்கு நன்றி சொல்லுவார்கள் நினைத்து கொண்டிருக்கிறதா? அது தான் பெற்றுக்கொண்ட வளமைக்கு இலையாக இருக்கிறது, பூவாக இருக்கிறது, காயாக இருக்கிறது, கனி கொடுக்கிறது. அது இயல்பிலே அதனுடைய இயல்பு என்னவென்று சொன்னால் அப்படி இருக்கிறது தான் அதனுடைய மகிழ்ச்சி. அப்படி இல்லைன்னு சொன்னால் மகிழ்ச்சி இல்லை. அப்போ நாமும் கூட ஒரு பணியை செய்துவிட்டு குடும்பத்தில் ஒரு வீட்டில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பிள்ளைங்களுக்கு, கணவருக்கு, நம்முடைய குடும்ப உறவுகளுக்கு ஒரு காரியத்தை செய்துவிட்டு மரங்கள் போல மனநிறைவு கொண்டவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இயற்கை அப்படி ஒவ்வொரு காரியத்திலும் நன்றி எதிர்பார்ப்பதில்லை. நீங்கள் வெட்டினாலும் வெட்ட வெட்ட மீண்டும் மீண்டும் அது தளிர்த்து கொண்டே இருக்கும். நீங்கள் கனி பறித்தாலும் மீண்டும் மீண்டும் அது கனி கொடுத்து கொண்டுதான் இருக்கும். நாம் கனி கொடுத்த போன முறை கனி கொடுத்தோம், நமக்கு நன்றி சொல்லவில்லை என்பதற்காக அது மீண்டும் அப்படி காத்திருப்பதில்லை, நன்றிக்காக காத்திருப்பதில்லை. அது மீண்டும் பெற்றுக்கொள்கிறது, தான் பெற்றுக்கொண்டதை நன்றியாக வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிகழ்வுகளிலும் என்ன செயல் செய்தாலும் இறைவன் எனக்கு தந்தார், இறைவன் எனக்கு அருமையான மனைவியை தந்திருக்கிறார், அருமையான பிள்ளைகளை தந்திருக்கிறார், குடும்பத்தை தந்திருக்கிறார், நல்ல வீட்டை தந்திருக்கிறார், வாழ்க்கையை தந்திருக்கிறார், வேலையை தந்திருக்கிறார், ஒரு தொழிலை தந்திருக்கிறார் என்று சொன்னால் நான் நன்றி கூறி எவ்வளவு தூரம் வாழ முடியுமோ அப்படி வாழ்ந்தாலே போதும். யாராவது நன்றி பாராட்டுவார்கள் என்பதை விடவும் நான் என் பணியை செய்தேன், கடவுள் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமையை செய்தேன், என் கடமையைத்தான் செய்தேன் என்று நாம் சொல்லுகிற போது நம்மிடத்திலே மனநிறைவு வந்து விடுகிறது, சந்தோஷம் வந்து விடுகிறது. வாழ்க்கையில் யாருக்காகவும் யாருடைய வழிகாட்டுதலுக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பார்ந்தவர்களே, இந்த முதல் வாசகம் மிக அற்புதமான ஒரு பகுதி, இறந்தவர்களை பற்றிய ஒரு பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாலமோன் ஞான நூலில் வாசிக்க கேட்டோம். அதிலே அதில் ஒரு வசனம் வருகிறது, அவர்கள் ஆண்டவர் பக்கத்தில் மிக அமைதியாக இளைப்பாறுகிறார்கள், அமைதியில் இளைப்பாறுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அமைதியில் இளைப்பாறுவதற்கு அவங்க செய்திருக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொன்னவர்கள் தான். ஆகவே நாமும் கூட என்ன வேலை செய்தாலும் நம்முடைய குடும்பத்திலே, வாழுகிற இடத்திலே, பணிபுரியக்கூடிய இடத்துல என்ன வேலை செய்தாலும் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று நீங்கள் சொல்ல பழகிவிட்டீர்கள் என்று சொன்னால் அமைதியில் இளைப்பாறுவோம் என்பதுதான் இறைவன் நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தி. சிந்தித்து பார்ப்போம். ஆமென்.